அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. வாராகி அம்மன் பக்தர்கள் எல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம், அதாவது ஏப்ரல் மாதத்தின் 17ஆம் தேதி சித்திரை மாதத்தின் 4ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு நமக்கு மதியம் 1:25 அப்படிங்கும்போது சித்திரை மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதியானது தொடங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 18ஆம் தேதி சித்திரை மாதத்தின் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் 2:26 அப்படிங்கும்போது முடியுது. மாதா மாதம் வரக்கூடிய பஞ்சமி திதி அப்படிங்கிறதே விசேஷமானது தான். அதிலும் தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள் இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடியது. குறிப்பாக சொல்லணுன்னா கர்ம வினைகளை நீக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். எப்போதுமே புதுசாக ஒரு வழிபாடு செய்கிறோம், ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம தேய்பிறை நாட்களில் தொடங்குறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் வாராகியம்மன் வழிபாடு இது வரைக்கும் செஞ்சு பழக்கம் இல்லை, ஆனால் நாங்கள் வழிபாடு செய்யணும்னு விரும்புகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தேய்பிறை பஞ்சமினால் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அந்த நாளில் நம்ம தொடங்கும் போது நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் தேய்ந்து வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு நமக்கு வளமான வாழ்க்கை வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறை நமக்கு 2 நாளில் இந்த தேய்பிறை பஞ்சமி இருக்குது இல்லையா? அப்போ எப்போ வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வியாழக்கிழமை நாள் அப்படிங்கிறது மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருக்கும் உரியதாக இருக்குது. மேலும் வியாழக்கிழமை நாளுங்கும் போது நம்ம இந்த பஞ்சமி திதியை குபேர பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ வெள்ளிக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் அது சுக்கரவார பஞ்சமி, சுக்கரனுக்கு உரிய ஒரு நாள், மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ 2 நாளில் எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வாராகி அன்னை அப்படிங்கிறவங்க மாலை நேர தேவதைன்னு சொல்லுவாங்க. அதாவது மாலை நேர வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நாளைக்கு நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்கிறது சிறந்த பலனை கொடுக்கும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் நாளைக்கு வழிபாடு செய்ய முடியலங்கும்போது நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை 4 மணியிலிருந்து காலை 6 மணிக்குள்ளேயோ 7 மணிக்குள்ளாரையோ வழிபாடு செய்கிறது சிறப்பு. பஞ்சமி திதியில் எப்போதுமே இந்த திதி நேரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒவ்வொரு விசேஷமான நாட்கள் வரும்போது காலையில் சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்குதோ அது அந்த நாள் முழுவதுக்கும் கணக்கு வச்சுக்கோங்க அப்படின்றலாம் சொல்லும் இல்லையா? அது வந்து இதுக்கு பொருந்தாது. நீங்கள் பஞ்சமி திதி வழிபாடு செய்யணும், வாராகியம்மன் வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா அந்த திதி நேரத்தை ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஒருவேளை நீங்கள் அந்த திதி நேரத்தை ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் சாதாரணமாக இப்போ ஒரு வியாழக்கிழமை நாள், வெள்ளிக்கிழமை நாள் எதுக்காக வழிபாடு செய்கிறீங்களோ அந்த பலன் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இது கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த 2 நாளில் எந்த நாளில் வழிபட்டாலும் நீங்கள் வீட்டில் சிலை வச்சுருந்தீங்கன்னா சிலைக்கு கட்டாயம் 5 பொருட்களால் அபிஷேகம் வந்து செஞ்சுக்கோங்க.
படம் வச்சுருந்தீங்கன்னா படத்தை தூய்மைப்படுத்தி 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. விளக்கு ரூபமாக தான் நாங்கள் வழிபாடு செய்கிறோன்னா அந்த விளக்கையும் நீங்கள் தூய்மைப்படுத்திக்கோங்க. 5 முக அகல் விளக்கு அன்றைக்கி ஏற்றுவது சிறப்பு. உங்கள் வீட்டில் அந்த மாதிரி விளக்கு இல்லைன்னா 5 தனித்தனி அகல் விளக்கு நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிறது சிறப்பு. அந்த 5லேயும் ஏதாவது ஒன்றாவது நெய் தீபமாக ஏற்றுவது விசேஷம். அடுத்து வாராகி அன்னைக்கு சிவப்பு நிற பூக்கள்னால் ரொம்ப ரொம்ப பிரியம். அதனால் செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, இட்லி பூன்னு சொல்லுவோம் இல்லையா, ரெட் கலரில் இருக்கும், அதையும் நீங்கள் வந்துட்டு வைக்கலாம். மல்லிகை பூ வைக்கிறதும் நல்லது தான். இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா வாசனை மிகுந்த மல்லிகை பூக்களை நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து பிரசாதம்னு பார்க்கும்போது மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் வைக்கலாம். பச்சையாகவும் வைக்கலாம், வேக வைத்தும் வைக்கலாம். அடுத்தது பானகம் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். மிளகு சேர்த்த பொங்கல் வச்சு வழிபாடு செய்யலாம். இப்படி எப்படி வேணாலும் நீங்கள் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி வழிபாடு செய்யலாம். ஏற்கனவே தேய்பிறை பஞ்சமி நாள்னா ஒரு குறிப்பிட்ட முறையில் தேங்காய் தீபம் ஏற்றும் போது அந்த கோரிக்கையானது சீக்கிரமாக நிறைவேறும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு நம்மளுடைய சேனலில் சென்ற ஆண்டே போட்டிருக்கேன். அது நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட்டையும் கொடுத்துருக்குது. அதில் கம்ப்ளீட்டாக தேங்காய் தீபம் ஏற்றுவதிலிருந்து ஏற்றிய பிறகு அதை என்னென்ன பண்ணணுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது பார்க்கும்போது உங்களுக்கு துளி சந்தேகமும் வராது. அதே போல் எந்த பஞ்சமி அன்னைக்கு எந்த மாதிரி விரதம் இருக்கணும், விரதம் இருக்கிற மாதிரி இருந்தால் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்கும் தனி ஒரு பதிவு இருக்குது. அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்தை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் வியாழக்கிழமை வழிபாடு செஞ்சாலும் சரி, வெள்ளிக்கிழமை வழிபாடு செஞ்சாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கும்போது நீங்கள் எப்பேற்பட்ட கர்ம வினைகளில் சிக்கியிருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பிரச்சனையில் மாற்றி இருந்தாலும் சரி, உங்கள் தலையெழுத்துப்படி உங்களுக்கு செல்வம் சேராது அப்படின்னு ஏதாவது எழுதியிருந்தாலும் சரி, அது எல்லாமே மாற்றி உங்களுக்கு நல்ல ஒரு குபேர யோகத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறை அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு பணம் வந்து வசியமாகும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து ஒரு சில சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும், தேய்பிறை பஞ்சமிங்கிறது ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லிட்டீங்க, எங்களுக்கு வந்து வாராகியம்மன் வழிபாடு கும்பிட்டு பழக்கம் கிடையாது, எங்கள் வீட்டில் படம் சிலை எதுவும் இல்லை, மேலும் அந்த மாதிரி ஒரு தெய்வத்தை நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை, புதுசாக கும்பிட பயமாகவும் இருக்குது, நாங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வியாழக்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் குபேரரையும் குரு பகவானையும் மனசுக்குள்ளே நினச்சிட்டு வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் மனசுக்குள்ளே நினச்சிட்டு வழிபாடு செய்யுங்க. மேலும் பஞ்சமி திதி அப்படிங்கிறது பொதுவாக பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய ஒரு திதி தான். அதனால் நீங்கள் தாராளமாக அவங்கள நினச்சிட்டு வழிபாடு செய்யலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய தீபத்தையும் ஏற்றலாம், பரிகாரத்தையும் வந்து செய்யலாம். இப்போ நான் சொல்ல போகிறது முழுக்க முழுக்க பண கஷ்டத்தை போக்கி அபரிமிதமான செல்வத்தை தரக்கூடிய பரிகாரம் குறித்து தான். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்டாயம் சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். இப்போ பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கன்னா நீங்கள் இதை செய்ய முடியாது. உங்களுக்கு வேற ஒரு பரிகாரம் நான் சொல்லிடுறேன். அடுத்து வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கன்னா இதை செய்யக்கூடாது. இப்போ ஒரு வேளை உங்கள் வீட்டில் நீங்கள் பீரியட்ஸாக இருந்தாலும் உங்கள் குழந்தைங்க வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி தீபம் ஏற்றுவாங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேயோ உங்கள் கணவர்கிட்டயோ சொல்லி இந்த வாய்ப்பை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரி, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இப்போ மாலை 6 மணிக்கு மேலே, இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா நாளை மாலை 5 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே, கரெக்டாக சொல்லணுன்னா 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள்ளே, இந்த மாதிரி கூட நீங்கள் டைம் வச்சுக்கலாம். இந்த நேரத்தில் நான் சொல்கிற மாதிரி ஒரு தீபம் வந்து நீங்கள் ஏற்றணும். இப்போ பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு செம்பு தட்டோ அல்லது பித்தளை தட்டோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமமோ சந்தன குங்குமமோ வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு செம்பருத்தி இலை கிடைக்கும் அப்படின்னா 5 செம்பருத்தி இலைகள் எடுத்துகிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதனுடைய நுனிப்பகுதியிலையும் மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு எப்படி நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுவோம் அதே மாதிரியே இதையும் வந்து நீங்கள் வட்ட வடிவில் அந்த தட்டில் வந்துட்டு அடுக்கி வச்சுருங்க. ஏன்னா இந்த செம்பருத்தி இலைங்கிறது நல்ல ஒரு பணவசிய மூலிகை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இதனுடைய பூவுக்காகட்டும் இலைக்காகட்டும் பணவசிய சக்தி வந்து அதிகம். மேலும் வாராகி அம்மனுக்கு அல்லது மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம இது போல் செம்பருத்தி இலையில தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்தது 5 முக அகல் விளக்கோ அல்லது 5 அகல் விளக்கோ அது எது இருந்தாலும் சரி உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நெய் விட்டு ஏற்றுவதற்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்கள். நெய் இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட விட்டுக்கோங்க. இருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது ஒரு 2 சொட்டாவது நெய் விடுறது அப்படிங்கிறது சிறப்பு. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம போட வேண்டிய திரி அப்படின்னு பார்க்கும்போது கட்டாயம் வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கிற திரி தான் நம்ம பயன்படுத்தணும். ரெடிமேடாக நீங்கள் மஞ்சள் நிற திரி வச்சுருந்தீங்கன்னா அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வெள்ளை நிற பஞ்சு திரியில் கொஞ்சம் நெய்யும் மஞ்சளும் கலந்து நல்லா பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டு அதை தோய்த்து எடுத்து அதை கூட நீங்கள் வந்துட்டு இதுக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்தது இந்த விளக்கு சுற்றிலும் உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை வைங்க. செம்பருத்தி, சாமந்தி, மல்லிகை பூக்கள்னு எது கிடைச்சாலும் சரி நீங்கள் அதெல்லாம் வந்து வைக்கலாம். அடுத்ததாக நம்ம விளக்கில் போட வேண்டிய இந்த முக்கியமான பொருள் குறித்து பார்த்தரலாம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபரிமிதமான செல்வத்தை தரக்கூடிய குபேரருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஜாதிக்காய் தான். இந்த ஜாதிக்காய் வந்து நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னாவே நல்ல ஒரு பணவசியம் வந்து ஏற்படும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இந்த ஜாதிக்காயை நம்ம வியாழக்கிழமை நாளில் ஒரு பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோன்னாவே அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். இதை அப்படியே டக்குன்னு நம்ம போட்டுறக்கூடாது. முதல்ல நம்மளுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு என்ன கோரிக்கைக்காக இந்த தீபத்தை வந்து ஏற்றுறோம், என்ன விருப்பம் வந்து நிறைவேறணும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு சங்கல்பமாக முன் வைக்கணும். எனக்கு வந்து பண வரவை அதிகரிக்கணும், செல்வ செழிப்பை அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் இந்த ஜாதிக்காயை அந்த எண்ணெயிலையோ நெய்லையோ வந்து போட்டுருங்க. நம்ம சொல்கிறது எல்லாம் இந்த ஜாதிக்காயானது நல்லா வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு தான் நம்ம இதை வந்து அந்த இதில் வந்து போடணும். இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் ஜாதிக்காய் இல்லைன்னா கூட இன்னும் நமக்கு டைம் இருக்குது. ஏன்னா வெள்ளிக்கிழமை மதியம் வரைக்கும் டைம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? அதனால் அதுக்குள்ளார நீங்கள் நாட்டு மருந்து கடைகள்லையோ இல்லை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயோ இப்போல்லாம் நிறைய வந்து இருக்குது. நான் கூட அங்கே தான் வந்து வாங்கியிருக்கிறேன். நீங்களும் அங்கே போயிட்டு வாங்கிக்கிட்டு அந்த காயை வந்துட்டு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த சமயத்தில் வாராகியம்மன் வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா 108 போற்றி சொல்லலாம். அம்மனுடைய 12 திருநாமங்கள் சொல்லலாம். இல்லைனா ஓம் பஞ்சமி நாயகியை போற்றி அப்படின்னு சொல்லலாம். ஓம் வாராகி தாயே போற்றின்னு சொல்லலாம். மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறவங்க ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் கும் குபேராய நமக அப்படின்னு வந்து குபேரருக்குரிய மந்திரத்தை சொல்லுங்கள். சரி, இப்போ விளக்கெல்லாம் வந்து குளிர்ந்த சமயத்தில் இதில் போட்டிருக்கிற இந்த ஜாதிக்காய் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நீங்கள் எடுத்து அதில் மேலே இருக்கிற அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் நல்லா வந்து தொடச்சிக்கோங்க.
நெய் இருந்துச்சுனாலும் லைட்டாக வந்து அதை நீங்கள் தொடச்சிருங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வந்து வச்சுருங்க. இது எங்கே இருக்குதோ அங்கே அபரிமிதமான செல்வம் வந்து சேரும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.